ஹலோ எவ்ரிவன், இந்த வீடியோவில் ஆக்டர் சூர்யா அவரோட சினிமா கேரியர் பற்றின ஒரு அப்டேட் தான் பார்க்க போகிறோம். இதே மாதிரி லேட்டஸ்ட் சினிமா நியூஸ் அப்டேட்ஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அரசனை நம்பிய புருஷனை கைவிட்டதுன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அது நடிகர் சூர்யாவுக்கு சரியாயிடும் போல. கங்குவா படத்திற்கு பிறகு சூர்யாவுக்கு எக்கச்சக்க படங்கள் லைன் கட்டி இருப்பதாக சும்மா கதை தான் சொல்லப்படுகிறது. உண்மையான நிலவரம் என்ன என்றால், சூர்யாவின் அடுத்த கட்ட சினிமா கேரியர் எப்படி அமையப்போகிறது என்பதை இன்னும் உறுதியாகவில்லை. கங்குவா வரலாற்று படம் என்பதால் ஷூட்டிங் தொடங்கி ரிலீஸாக ஒரு குறிப்பிட்ட கால அளவை எடுத்துக்கொள்கிறது. இதனால் சூர்யாவை ஸ்கிரீனில் பார்த்து ஒரு பெரிய கேப் விழுந்துவிட்டது. இதற்கிடையில் சூரரை போற்று கூட்டணி அப்படியே இணைந்து புறநானூறு படத்தை எடுக்க இருப்பதாக அதிகார அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் எல்லாம் வெளியானது. இந்திய எதிர்பார்ப்பு கதைக்களத்தை சூர்யா கையில் எடுத்து டாப் நடிகர்களை விட உச்சத்துக்கு போவார் என அவருடைய ரசிகர்கள் குதூகலத்தில் இருந்தார்கள். இந்தி எதிர்ப்பு படத்தில் நடித்துவிட்டு பொண்டாட்டி ஆசைப்படுற மாதிரி பாலிவுட்டில் எப்படி செட்டில் ஆவது என சூர்யா ஜகா வாங்கிவிட்டார். கிட்டத்தட்ட இந்த படம் சூர்யாவை கைவிட்டு போனதாக வலைபேச்சு யூடியூப் சேனலில் சொல்லி இருக்கிறார்கள். அது அது மட்டும் இல்லை, வாழ்வோ சாவோ ரிஸ்க் எடுத்து விடுவோம் என இந்த ப்ராஜெக்டாக காத்திருப்பவர்கள் தனுஷ் மற்றும் சிவகார்த்திகேயன். இரண்டு பேரில் ஒருவர் இந்த படத்தை வளைத்து போட்டு விடுவார்கள் என தெரிகிறது. எப்பேற்பட்ட கதைகளை யோசிக்காமல் சூர்யா தவற விடுகிறார் என்பது அவருடைய ரசிகர்களுக்கு பெரிய வருத்தம்தான். அது மட்டுமில்லாமல் கார்த்திக் சுப்ராஜ் இயக்கத்தில் சூர்யா நாற்பத்தி நாலு படத்தின் படப்பிடிப்பும் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த படத்தில் மொத்தம் ஏழு வில்லன்கள் நடிக்க இருக்கிறார்கள். அதில் ஒருவர்தான் உரியடி விஜயகுமார். இவருக்கு ரசிகர்களிடையில் நல்ல வரவேற்பு இருக்கிறது. சூர்யா மற்றும் விஜயகுமார் காம்போவில் படம் வெளியானால் கண்டிப்பாக பெரிய அளவில் ரீச் ஆகும். ஆனால் படப்பிடிப்பு தளத்தில் கார்த்திக் சுப்ராஜ் மற்றும் விஜயகுமார் இடையே பெரிய அளவில் மனக்கசப்பு ஏற்பட்டிருக்கிறது. எட்டு நாட்களில் நடித்துவிட்டு விஜயகுமார் இனி படத்தில் நடிக்க மாட்டேன் என்று விலகி கொண்டாராம். சூர்யா இந்த பிரச்சனையில் பஞ்சாயத்து பேசி மீண்டும் விஜயகுமாரை நடிக்க வைத்தால் கண்டிப்பாக சூர்யா ஃபார்ட்டி ஃபோர் பெரிய அளவில் வெற்றி பெறும் என தெரிகிறது. அடுத்தடுத்து தன்னுடைய ப்ராஜெக்ட்களில் நடக்கும் சிக்கல்களை தீர்த்து வைப்பாரா அல்லது ஜோதிகாவை போல் பாலிவுட் போதும் என களமிறங்கி போகிறாரா என பொறுத்திருந்து பார்க்கலாம். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான லேட்டஸ்ட் தமிழ் சினிமா அப்டேட்ஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.